காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி முன்னூற்று ஐம்பத்தி ஐந்து. ஈசன் செய்வதற்கு சாஸ்திரம் எதற்கு? ஈஸ்வரனே தன் கிருபை என்று காட்டிக்கொள்ளாமல் இவனை சாட்சாத்காரத்தில் சேர்த்தாலும் சேர்க்கலாம். இம்மாதிரி சித்தி அடைந்தவர்கள் பிற்பாடு சாஸ்திரம் செய்தால் அதில் ஈஸ்வர கிருபையை சொல்வதற்கு இடமில்லை. அல்லது அவன் தன்னையும் தன் கிருபா விலாசத்தையும் சாதகனுக்கு நன்றாக தெரிவித்தாலும் கூட அப்போது இவர்கள் அவன் நம்மை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்கொண்டு மேலே அழைத்து கொண்டு போகிறான், அவன் இப்படி பண்ண பண்ண அந்த அளவுக்கு நாம் புத்திபூர்வமாக சாதனை பண்ணுவதும் போய்விடுகிறது, நம்மை மீறிய சக்தியே மேலே நம்மை ஏதோ பண்ணுவிக்கிறது என்றும் தெரிந்து கொண்டு விடுவார்கள். புத்திபூர்வமாக சாதனை பண்ணுவதற்குத்தான் சாஸ்திரத்தில் வழி சொல்லிக் கொடுக்க முடியும். புத்தியை ஈஸ்வரன் கொஞ்சம் கொஞ்சமாய் எடுத்துக்கொண்டு இவனை கருவி மாத்திரமாக கொண்டு பண்ணுவிக்க ஆரம்பித்த பின் சாஸ்திரம் எப்படி வழி சொல்லித்தர முடியும்? சாதகன் பண்ண வேண்டியதற்குத்தான் சாஸ்திரமே தவிர ஈஸ்வரன் பண்ண வேண்டியதற்கு இல்லை. அதனாலேதான் ஜீவன் புத்திபூர்வமாக நிதித்தியாசனம் பண்ணும் வரை பண்ணட்டும், அப்புறம் அவனை ஈஸ்வரன் எடுத்துக்கொண்டு தானே பண்ண வேண்டியதை பண்ண விட்டு விடுவோம். அங்கே போய் நாம் ஒன்றும் ஒரு கோட்பாட்டையும் சொல்லிக்கொண்டு ஜீவ மனஸ் அதிலே போகும்படி இடம் பண்ணி தர வேண்டாம். ஈஸ்வரனால் ஓவர் பவர் செய்யப்படக்கூடியவனுக்கு நாம் எதுவும் சொல்ல வேண்டாம். நிதித்தியாசனம் பண்ணிக்கொண்டே போ, சித்தி தானே வந்துவிடும் என்று சொல்லி விட்டுவிட்டால் போதும் என்று நினைத்து அத்வைத சாஸ்திரங்களை கொடுத்திருக்கிறார்கள். மாயை திரையை ஈஸ்வர கிருபை கிழிக்கிறது என்று வியக்தமாக சொல்லாமல் நிதித்தியாசனத்தின் தீவிரத்திலேயே அது கிழிந்து விடுகிறது என்கிற மாதிரி சொல்லி முடித்து விட்டிருக்கிறார்கள்.